வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
AK Ajithkumar அவர்கள் இரு வேடங்கள்ல நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற பில்லா படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த பில்லா திரைப்படம் 1978 அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்து இந்தியில வெளியான டான் திரைப்படத்தை ரீமேக் பண்ணி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழில் நடித்தார். அது மட்டும் இல்லை, இந்த படத்தை சுரேஷ் பாலாஜி அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். அதே மாதிரி இந்த பில்லா படத்துக்கு டைரக்ஷன் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்தியில டான் படத்தில் அமிதாப் பச்சன் அவர்கள் எப்படி அந்த திரைப்படத்தில் நடித்தாரோ அந்த ஸ்டைலை பின்படுத்தி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழில் பில்லா படத்தில் இரு வேடங்கள்லையும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். தமிழ்லையும் சரி ஹிந்திலையும் சரி கேங்ஸ்டார் திரைப்படம் என்றால் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லா மக்கள் மத்தியிலையும் பெரிய லெவலுக்கு இந்த இரண்டு திரைப்படங்களும் பேசப்பட்டது. இப்போ 1990 வெளியான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பில்லா படத்தை AK Ajithkumar அவர்கள் இந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்பவே பொருத்தமாக இருப்பார் அப்படின்னு அவரை சூஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்தாங்க. இந்த பில்லா திரைப்படம் 2007 ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை எல் சுரேஷ், அப்துல் ரகுமான் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பார். இந்த படத்தை விஷ்ணுவர்த்தன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த பில்லா படத்தை அப்படியே தான் ரீமேக் பண்ணாங்க. ஆனால் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பில்லா படத்தில் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் கதாபாத்திரம் வரும். AK Ajithkumar அவர்கள் நடித்த பில்லா படத்தில் அவங்களுடைய கதாபாத்திரம் இந்த படத்தில் கிடையாது. அதை மட்டும்தான் இந்த பில்லா படத்தில் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி இந்த பில்லா படத்தை அப்படியே தான் ரீமேக் பண்ணாங்க. இந்த பில்லா படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் டபுள் ஆக்ஷனில் நடித்த கதாபாத்திரத்தில் தான் AK Ajithkumar அவர்கள் நடிச்சிருப்பார். அமிதாப் பச்சன் அவர்கள் நடித்த டான் படத்தை அமிதாப் பச்சன் அவர்களோட ஸ்டைலை பின்படுத்தி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அமிதாப் பச்சன் அவர்களோட கொஞ்சம் இந்த படத்தில் அவருடைய ஸ்டைலெல்லாம் ஃபாஸ்ட்டாக தான் அவர் நடிச்சிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா AK Ajithkumar அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பில்லா படத்தில் டபுள் ஆக்ஷன்லேயும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பாணியை ஒரு சீனில் கூட பின்படுத்தாமல் அவரோட தனி ஸ்டைலாலையும் நடிப்பாலையும் டபுள் ஆக்ஷனில் இந்த படத்தில் AK Ajithkumar அவர்கள் ஒரு தனி முத்திரையை அவர் பதிச்சிருப்பார். இந்த பில்லா படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த படத்தில் அவங்க என்னென்ன கதாபாத்திரத்தில் நடித்தாங்களோ பில்லா படத்துலையும் அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. சுரேஷ் பாலாஜி அவர்கள் நடித்த கதாபாத்திரத்தில் பிரபு அவர்கள் நடிச்சிருப்பார். ஸ்ரீபிரியா நடித்த கதாபாத்திரத்தில் நயன்தாரா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. மேஜர் சுந்தரராஜன் அவர்கள் நடித்த கதாபாத்திரத்தில் ரகுமான் அவர்கள் நடிச்சிருப்பார். அதே மாதிரி நபிதா அவர்கள் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. பழைய படத்தை ரீமேக் பண்ணி ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இப்படியும் ஒரு படத்தை எடுக்க முடியுமா அப்படின்னு படத்தை பார்க்குற ஆடியன்ஸை எல்லாரையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார் இயக்குனர் விஷ்ணுவர்த்தன் அவர்கள். இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்கள் பிரபு, ரகுமான் அவங்களோட நடிப்புலாம் இந்த படத்தில் ரொம்பவே மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. அது மட்டும் இல்லை, நயன்தாரா அவர்களுடைய நடிப்பும் ஸ்டைலும் இந்த படத்தில் அவங்களோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. 2007 பொறுத்த வரைக்கும் கேங்ஸ்டார் திரைப்படம் என்றால் பில்லா படம் மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு இயக்குனர் விஷ்ணுவர்த்தன் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணார்.
அதே மாதிரி இந்த பில்லா படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் இன்னொன்று இருக்குது. யுவன் சங்கர் ராஜா அவர்களோட இசை.
இந்த படத்தில் பாடல்கள் எல்லாமே ரொம்பவே ஹிட்டாச்சு. அது மட்டும் இல்லை, பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு அவர் இந்த படத்தில் இசையமைச்சிருப்பார். இந்த படம் AK Ajithkumar அவர்களின் ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக AK Ajithkumar அவர்களுடைய கேரியரில் இந்த படம் அமைஞ்சுது. ஸோ இப்போ இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம சொல்ல வரோன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பில்லா படத்தோட ரீமேக்கில் AK Ajithkumar அவர்கள் நடித்தாலும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களின் ஸ்டைலை டபுள் ஆக்ஷன்லேயும் பின்படுத்தாமல் நடித்த முதல் நடிகர் AK Ajithkumar அவர்கள் தான். இப்போ இந்த பில்லா படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.